என்ன ருசியா இருக்கப்பா. எவ்வளோ இடத்துல போய் சாப்பிட்டாலும் இந்த மாதிரி இடத்துல சாப்பிட்றது ஒரு ருசி தான் எனக்கா.
எனக்கு இந்த சாம்பார் சாதம் பிடிக்கவே பிடிக்காதப்பா. ஆனால் இந்த கல்யாண வீட்டில் போடுற சாம்பாரும் ரசமும் ரொம்ப பிடிக்கும்.
ஏன்க்கா இப்படி போய் சொல்றியே? நேற்று தானே செல்வி அக்கா வீட்டில் இருந்து ரசம் வாங்கிட்டு வந்தியே.
ம், அது என் மவளுக்கு.
உங்கள் மாவா அந்த தான் உட்காந்துருக்கா, கேட்கட்டா?
மவனா மவா இல்லை, மருமவளுக்கு.
ஆனால் எப்படிலாம் சமாளிக்கணும்னு உங்ககிட்ட தான் கற்றுக்கணும்ப்பா.
அபி சாப்பிட்டுட்டியா? கை கழுவ போமா? இல்ல இல்ல, இன்னும் சாப்பிட்டு முடிக்கல. பாயசம் இனிமே தானே குடிக்கணும். வா, கிளாஸ்ல வாங்கி குடிப்போம். ஏவ பாயசம் யாராவது கிளாஸ்ல ஊத்தி குடிப்பாங்களா? சாப்பிட்ட இலையிலேயே ஊத்தி குடிச்சு பாரு, அப்பதான் டேஸ்டா இருக்கும்.
பாயசம் பாயசம் ஏக்கா, பாயசம் வேணுமா?
என்ன தம்பி அதுக்குள்ளே வந்துட்டேன், இன்னும் சாப்பிட்டே முடிக்கல.
ஆமாப்பா, என்ன இப்பவுமே கேட்டுட்டேன். இன்னும் அஞ்சாறு பந்தி கழிச்சு வா, அப்பந்தான் இது பாயசம் வாங்கும், அத்தண்டி வாங்காது.
ஏன் ஜோதி இப்படி கேவலப்படுத்துற?
ஏக்கா இப்போ உங்களுக்கு சோறு முக்கியமா கோவப்படுறது முக்கியமா?
நம்மளுக்கு சோறு மட்டும்தான் முக்கியம், வேற ஒன்றும் முக்கியம் இல்லை இப்போதைக்கு. அபி கொஞ்சம் பாயாசத்தை கூப்பிட.
நீ கூப்பிட்டாலும் வரதான் செய்வா, நீ நீ கூப்பிடு.
ஒரு மாதிரி ஷையா இருக்குவ, நீ கூப்பிட கொஞ்சம்.
ஏன் எங்களுக்கு மட்டும் அப்படி இருக்காதோ? ஆளை பாரு, மூஞ்சி பாத்திரம் வச்சுக்க. ஏன்பா அவளை அப்படி திட்டுற? அவளை பத்தி உனக்கு தெரியாதவ, சரியான அவள் இடத்துக்கு ஏத்தாப்புல நடிப்பா. இங்க எப்படி இருக்கா பாரு. இதுவே ரோட்ல நம்ம கூப்பிட்டுட்டு காதை இருக்காத மாதிரி போவா.
அபி பாயசம் வேணுமா?
ஆமா வேணும், இந்த பக்கத்துல இருக்கலாம் சேர்த்து ஊத்திட்டு போ.
என்ன அவளுக்கு மட்டும் நிறைய ஊத்துறீங்க, எங்களுக்கு நிறைய ஊத்துங்க.
அப்பெல்லாம் இல்லை, எல்லாத்துக்கும் கரெக்டாக தான் ஊத்துறேன். என்ன அபி?
அபி டாப் கீர்ல போது போல. சும்மா இருவா, இது ஒரு பைத்தியம், பைத்தியம் மாதிரியே பேசும்.
அபி இன்னும் கொஞ்சம் பாயசம் ஊத்துட்டா? நல்லா நிறைய சாப்பிடு, கொஞ்சம் சதப்பிடிப்பாக இருந்தால் தானே பார்க்கறதுக்கு அழகா இருக்கும்.
சுபிக்கு அண்ணனே பார்க்க, இல்லைன்னா இலையை தூக்கி தலையில போட்டு போயிருவேன்.
என்ன மரம் மறைச்சிக்கின்னுக்கா. ஏ அபி, உனக்கு சிரிக்க தெரியுமா? எம்மா
அபி உன் பல்ல பார்த்தா அவன் ஓடியே போயிட்டான். பிறகு என்ன பையன், எங்க அம்மா இருக்காது எப்படி வந்து நின்று பேசிட்டு இருக்கான் பாரு. யாருக்கும் எங்க அம்மா சுபி கூடயே சேரக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சுபி கூட அவ கூட அம்மா சேரக்கூடாதுன்னு இருக்கு. அவ லவ் பண்றாளா, லவ் பண்ணி கல்யாணம் பண்றாளா, அதனால அவ கூட பேசக்கூடாதான். இப்போ இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன், எங்க அம்மா அப்புறம் நீ வெளியே விடாது, வீட்டுக்குள்ள போட்டு பூட்டி வச்சிரும். சரி நான் போய் கை கழுவிட்டு வரேன், நீ பாயசத்தை குடிச்சிட்டு வா.
என்ன பார்த்துட்டே இருக்கீங்க?
இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கல, அதான் பார்த்துட்டே இருக்கேன்.
போய் சொல்கிறீங்க.
நான் ஏன் போய் சொல்ல போறேன்? இன்னைக்கு யார் உனக்கு மேக்கப் பண்ணி விட்டா? அழகா இருக்கு, பொட்டுலாம் வச்சிருக்கீங்க,
எங்கள் அண்ணி, அபி, அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு மூணு பேரும் சேர்ந்து மேக்கப் போட்டு விட்டாங்க.
அதான் அழகா இருக்கு. எப்பவும் இப்படி பொட்டு வச்சுட்டே இரு.
ஏதாவது ஃபங்க்ஷன்னா போட்டு வச்சுக்கலாம், டெய்லி போட்டு வைக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
இனிமேலேருந்து டெய்லி பொட்டு வை, அதான் உனக்கு அழகா இருக்கு. உன் ஹேர் ஸ்டைலும் அழகா இருக்கு.
Thank you. நீங்கள் ஏன் எனக்கு இவ்வளோ பூ வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஆமாம், மொத மொத பொண்ணு பக்கம்னு வரோம், கம்மியாக வாங்கிட்டு வர முடியும். என்ன ரெண்டு பேரும் பின்னாடி உட்காந்து ரகசியமாக பேசிட்டு இருந்த மாதிரி இருக்கு. வீட்டுக்குள்ளே பேசலான்னு பார்த்தா வீட்டுக்குள்ளேயே ஒரே ஆள். அங்கே முன்னாடி வாசலுக்கு போனால் அங்கே பந்தி நடந்துட்டு இருக்கு. அதனால தான் நாங்கள் பாட்டுக்கு பின்னாடி வாசலுக்கு வந்துட்டோம். உங்கள் அம்மைக்கு தெரியுமா நீ இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறது? எங்கள் அம்மா தானே நல்லா பேச விடுவாங்களே, வீட்டுக்குள்ளேயே பேச விடல, அதனால தான் நைஸாக வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டேன். எப்பா நானும் போயிட்டு வரேன்ப்பா. மனசுக்குள்ளே எப்படி நீ திட்டிக்கிட்டே தான் இருப்ப, சிவபூஜையில் கரடி வந்து பூந்துட்டுன்னு.
ஏத்தே அப்பெல்லாம் இல்லத்தே.
நீ ஒன்றும் சொல்ல மாட்டோமா, உன் வீட்டுக்காரன் நினைச்சாலும் நினைப்பான். ஏக்கா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சரிப்பா நான் வரேன். நீ ஏன் நின்றுட்டே இருக்க, வந்து உட்கார.
ஆ ஆ அவங்க பக்கத்தில் உட்காந்து பேசுகிறத யாராவது டக்குன்னு வந்து பார்த்துட்டாங்கன்னா.
பொண்ணு பார்த்தாச்சு பிடிச்சாச்சு, இனிமே பக்கத்தில் உட்காந்தா என்ன?
வேண்டாம் வேண்டாம், நான் நின்றுட்டே பேசுகிறேன். வாங்கக்கா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட தான் வந்திருக்கோம். உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு இடம் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்கக்கா, சின்ன பிள்ளைய சாப்பிட்டோன்னா அதை உட்காந்து சாப்பிடுங்க. சரி, இந்த மாதிரி இடத்துக்கு சாப்பிட வந்தாலும் இப்படி தான் இருக்கும். அவங்க சாப்பிட்டானே வெயிட் பண்ணி சாப்பிடணுமாம்ல. இதுக்கு தான் இந்த பஃபே ஐட்டம்லாம் வைக்கணும். இது என்னது இது? சரி, என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க? இதானே நம்மளோட முறை. ஆமாம், நல்ல முறை. இதுக்கு நான் சாப்பிடாமே போயிடுவேன். வாக்கலா. ஏக்கா நின்னுங்கக்கா.
ஏ பொம்பளை விடுங்கக்கா.
ஏ ஜோதி நின்று
என்ன இந்த ரெண்டு பொம்பளைகளை ஒரு கேள்வி கேட்டால் தான் எனக்கு மனசு ஆறும். எதுக்குக்கா என்னைய பிடிச்சிய? அவ எவ்வளோ கேவலமாக பேசிட்டு போறா.
ஜோதி என்ன பேசினாலும் சும்மா இரு. எடுத்தாங்க அவத்தனை விட முடியுமா? அவங்க எவ்வளோ பெரிய ஆளுக்க. சரி போனா போது போ.
ஆமாம் பெரிய ஆளுக்கா உட்காந்து சாப்பிட்றாங்களா, இப்போ மனுஷங்களா தெரிலையோ.
சுபிக்கு வாழ்க்கையில் நீ ஏதாட்டும் சொல்ல போய் கடைசி அந்த பிள்ளையை போட்டு பாடுபடுத்திடுவாள்களா.
எனக்கெல்லாம் தெரிஞ்சு நம்ம எதுவும் சொல்லலைனாலும் அந்த பிள்ளைய போட்டு பாடு தான் படுத்த போகிறாளுங்க. பாப்பமா இது நடக்கா இல்லையான்னு.
சரி சரி, கோபப்படாதவா. ஏங்க ஸ்ருதி வந்திருக்கா.
வாஸ்ருதி எல்லாரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுப்போம்.
நேரம் ஆயிட்டா வரணுமா?
யார் கூட்டா?
யார் கூப்பிட்டா சொன்னாதான் வருவியா? அம்மா கூப்பிட்டாவா? ஸ்ருதி லாஸ்ட் வரை என்கிட்ட பேசாமே வருவாளோ?
அப்படிலாம் இல்லை, உடனே நீ எதுக்கு சோகமாகற? அவளெல்லாம் சமாதானப்படுத்திடலாம் ஈஸியா.
எனக்கு சமாதானப்படுத்த முடியும் நம்பிக்கையே இல்லை. பாருக்கெல்லாம் நம்ம கூப்பிட்டு விட்டு எப்படி உட்காந்து பேசிட்டு இருக்கான்னு. ஆமாம், இவனை உங்க அம்மா எவ்வளோ நேரம் உட்காந்து பேசிட்டு இருப்ப?
என்னம்மா
நேரம் ஆயிட்டுல, வீட்டுக்கு போக வேண்டாமா?
இந்த வந்துட்டமா.
மைனி அந்த பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போண்டாமா? நீ வேணா சொல்லிட்டு வாக்கலா. சரி மைனி சொல்லிட்டு வரேன். பின்ன அதுக்கு ஏதாவது குத்தம் சொல்றதுக்கா? இந்த பாப்பா போயிட்டு வரேனே.
என்னம்மா பாப்பா சொல்றீங்க? மருமகளின் உரிமையை சொல்லுங்க.
சரிங்க ஆண்டி.
சரி நான் போயிட்டு வரட்டா? நாங்கள் கிளம்பு நேரத்தில் ஏன் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கேன்?
உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே பயமாக தான் இருக்குது.
நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? இனி நம்பி வா. சரி இப்போ நான் போகலன்னா அவ்வளோதான் பிரச்சனை ஏறும். நான் போயிட்டு வரேனே.
பார்த்து போயிட்டு வாங்க.
நந்து, இன்னைக்கு சுபி ரொம்ப அழகா இருந்தால. ஆமாவா, என் கண்ணே பட்டு போல இருந்துச்சு. எவ்வளவு அழகா இருந்தா. எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டுட்டான், இன்னைக்குதான் அவ ஆசையே நிறைவேறிருக்கு. எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமா தான் இருக்கு. சுபிக்கு மூஞ்சி பாத்தியா என்ன? எம்மா என்ன கொடூரமா வச்சிருக்கா. ஆமாவா, பார்த்தேன் பார்த்தேன். அது அம்மைக்கு மூஞ்சி அப்படித்தான் இருக்கு. எப்படிதான் அந்த வீட்டுல வாழ போறாளா பயமா இருக்குன்னு நினைச்சாலே, ஆசை ஒரு பக்கம் நிறைவேறினாலும் இதை நினைச்சா பயமா இருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதான், வேற வழி. இப்ப நந்து என்னாச்சு? கால் தடிக்கிட்டு போ. Thanks.
பரவாயில்லைங்க, கொஞ்சம் பார்த்து போங்க.
ஏய் சடாபட்டி, நீ கீழே விழுந்தது என்ன? அவர் அவரோட நெஞ்சில தாங்கினது என்ன? அடி பாவி, உடனே ஒரு சீனை கிரியேட் பண்ணிடாதப்பா. ம் ம் ம். ஏ நாய், அந்த ஆள் எனக்கு யாருனே தெரியாது, சும்மா போ. இனிய கிண்டல் பண்ற உனிய மட்டும் தான் ஒருத்தன் பந்தியில விழுந்து விழுந்து கவனிச்சான். அப்ப அது யாரு? ம் ம் ம். சரி சரி வா போ போ. ஏய் இப்ப நீ சொல்லாம போக கூடாது, இங்க வா.